ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Virumbi Unnalam சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பயிறு அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அடை செய்கிறதா இருந்தால் நீங்கள் நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வைங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு ஊற வச்சுக்கோங்க. 2 கப் அளவு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அந்த ஊற வச்ச பாசிப்பயிரை நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்ச ஒரு கால் துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம 4 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு தடவை அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதை நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பேட்ரி இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதோட நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்ச கருவேப்பிலை, வெங்காயம், கேரட், மல்லி இலை இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் எந்த அரிசி மாவு, கடலை மாவு எதுவுமே சேர்க்கலை. வெறும் பாசிப்பயிறு மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட சமையலுக்கு தேவையான மசாலா, மால்ட், ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் ஸ்நாக்ஸாக நம்மகிட்ட குக்கீஸ், நிறையா வெரைட்டியான கேக்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய ப்ராடக்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஈனோ, சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்போயே அரைச்சி நம்ம அப்போயே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம நல்லா காஞ்ச தோசைக்கல்லில் மாவை ஊற்றி நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். கரண்டியை வந்து இப்படி ஒரு சைடாக பிடிச்சி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா தின்னாக கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அடையை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இல்லாட்டி பட்டர் போட்டு நம்ம இந்த அடையை சுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி விட்டுக்கலாம். மூடி போட்டு கரெக்டாக 3 மினிட்ஸ் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு சைடு நல்லா குக் ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம மூடி எடுத்துகிட்டு நம்ம அடையை வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போயும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டர் போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறமா ரொம்ப டேஸ்டியான அடை ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, பாசிப்பருப்பு சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.